அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு GK Housing Propertiesல பார்க்க போகிற இந்த இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், நம்ம சேனலில் இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக அந்த சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்திங்கன்னா தென்காசி மாவட்டம்ல அமைஞ்சிருக்கு. தென்காசி மாவட்டமில் செங்கோட்டை ஏரியாவில் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. புளியாரை இடத்துல நல்ல ஒரு தண்ணீர் வளம் உள்ள ஒரு பகுதி இது. 2500 தென்னை மரங்கள், மிளகு, கிராம்பு, தேக்கு, மாங்காய் மரம், செம்மரம் 50 அப்படின்னு சொல்லிட்டு நல்ல ஒரு வருமானம் வரக்கூடிய ஒரு தோப்பாக வந்துட்டு இது அமைஞ்சிருக்குது. மொத்தமாக 78 ஏக்கர் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. ஒரு ஏக்கரோட விலை 20 லட்சம் சொல்கிறாங்க, நெகோஷியபிள்னு சொல்லியிருக்காங்க. ஒரு பண்ணை வீடாட்டம் ஒன்று இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டி நல்ல ஒரு வருமானம் வரக்கூடிய ஒரு ப்ராப்பர்ட்டி. மிளகு, கிராம்பு, தேக்கு, செம்மரம் இது போல் இருக்கிறங்காட்டிக்கு வாங்கணும்னு விருப்பப்படுறவங்க கான்டாக்ட் நம்பர் வந்து கொடுத்துருக்குறேன். கான்டாக்ட் பண்ணி கேட்டிங்கன்னா உங்களுக்கு தேவையான டீட்டெயில்ஸ் எல்லாமே தருவாங்க. எந்த ஒரு இடமோ நிலமோ வீடோ வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிக்கோங்க. உங்களோட ப்ராப்பர்ட்டிஸும் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணணுன்னா சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.